23 ஜோடிகள் ஒன்றல்ல இரண்டு போட்டு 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 நடந்து கொண்டிருக்கின்ற பூஜை நடந்து கொண்டிருக்கின்ற பூஜ்ஜியத்து மாட்டு வண்டி இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 24 23 ஜோடி காளைகள், 23 ஜோடி காளைகள். அப்படியே போட்டு விடாய் அண்ணே, அப்படியே போட்டு கூடுவது வேணா குறைவு வேணாம். முதல் பரிசு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முனியாண்டிச்சி நினைவாக வெற்றி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் விளாத்திகுளம் அஇஅதிமுக முன்னாள் சேர்மான். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ஓம் முருகா முத்தையாபுரம் பால அஞ்சலி முத்தையாபுரம் ரித்திக் பாண்டியன் முத்தையாபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது Balamurugan water supply Madhavan water supply Kumara Chakkanapuram அழகு ரெட்டியுடன் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மொட்டையசாமி ஆதனார். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது கௌதம் கார்த்திக் கயத்தார் கயத்தார். ஆறாவது ஏழாவது எட்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு சிவலிங்க வீரண்ணசாமி CKP சிவலார் வட்டியா குமரெட்டியா புரமா ஜெயராஜ் நாயக்கர் நினைவாக முத்துப்பாண்டி அள்ளி குள்ளமா கருமாரியம்மன் கச்சேரி தளவாய்புரம் எம் ஜெயசூரிய AM பட்டியா கணேச கோனார் கச்சேரி தளவாய்புரம் கவி முபிசா கவி மேதா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருமாரியம்மன் கச்சேரி தளவாய்புரம் எம் ஜெயசூர்யா ஏஎம் பட்டி இணைந்து முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது குமரெட்டியாபுரம் குமரெட்டியாபுரம் பக்கவாட்டில் மகாவிஷ்ணு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது உடன் ரோகி குமரட்டியாபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது முனியாண்டிச்சி நினைவாக வெற்றி என்ற முனியசாமி கலைஞானபுரம் கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் விளாத்திகுள ஒன்றிய பெருந்தலைவர் அஇஅதிமுக முன்னாள் சேர்மான். மேட்டூர் ராயலா மேட்டூர் ராயலா ஏஎம்பட்டி வாரி தங்கம்மா மூக்கப்பனா கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம்.
ஓட்டி வருகின்ற சாரதி மாரி தங்கம், ஏஎம்பட்டி மாரி தங்கம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உதன் குமரட்டியாபுரம், குமரட்டியாபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு முனியாண்டிக்கு நினைவாக வெற்றி என்ற முனியசாமி கலைஞானபுரம். முனியசக்தி ராமச்சந்திரன் ஒட்டிய விருதுநகர் லாசிபுரம் அஇஅதிமுக முன்னாள் சேர்மனா. கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடத்தினை விடுப்பதற்கு நான்காவது வந்து கொண்டிருப்பது கௌதம் கார்த்திக், கௌதம் கார்த்திக் தங்கபாண்டியன், கௌதம் கார்த்திக். மொட்டேசாமி ஆத்தனூர் செல்வம், மொட்டேசாமி ஆத்தனூரா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற கூட்டிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம், கச்சேரி தளவாய்புரம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி இணைந்து முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு உத்தன் ரோஹித் குமரெட்டியா புறமா மொட்டையசாமி ஆதனூரா. கடுமையான போராட்டம். செல்வம் மொட்டையசாமி ஆதனூரா, கௌதம் கார்த்திக் கயத்தாரா. வெற்றி என்ற முனியசாமி கலைஞான புறமா. கடுமையான போராட்டம். முதல் இடங்களை விடுவதற்கு பரணி ஜெயம் ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம் பொன்செல்வம் சில்வர் புறமா. முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். முதல் இடங்களை விடுப்பதற்கு சக்கமால்புரம் செல்வமா, ஏஎம்பட்டி மாறி தங்கமா, மேட்டூர் ராயலா, பூக்கப்பனா. கடுமையான போராட்டம். முதல் இடங்களை விடுப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம், கச்சேரி தளவாய்புரம் எம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி, ஏஎம்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஏஎம்பட்டி மாரி தங்கம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உசன் குமரட்டியாபுரம், குமரட்டியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயார். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது பரணிஜெயம் ஊராட்சி மன்ற தலைவர், பரணிஜெயம் ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம் பொன் செல்வம் சில்வர் பட்டி இணைந்து பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா ஏஎம்பட்டி மாரி தங்கமா, பூக்கப்பனா, மேட்டூர் ராயலா, சக்கமால்புரம் செல்வமா. கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் குறி எடுப்பதற்கு மாரி தங்கமா, மேட்டூர் ராயலா, பூக்கப்பனா, செல்வமா. கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு கயத்தார் தங்க பாண்டியா, கௌதம் கார்த்திக் கயத்தார் தங்க பாண்டியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். 23 கோடி காலையிலும் கொட்டி எடுப்பதற்கு ஒன்றும் இல்லாமல் காலைகளா குதிரைகளா. காலை நேர பொழுது கண்ணுக்கு இனிமையான காட்சினே, கண்ணுக்கு இனிமையான காட்சினே. முதலாவது வந்து கொண்டிருப்பது கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம், கச்சேரி தளவாய்புரம் எம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி, ஏஎம்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாறி தந்தார். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை விடுப்பதற்கு சக்கமால்புரம் செல்வமா, மேட்டூர் ராயலா, மூக்கப்பனா, கயத்தார் தங்க பாண்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உசன் ரோஹித் குமரட்டியாபுரம், உசன் ரோஹித் குமரட்டியாபுரம். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது பழனிசெய்யம் ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கொஞ்சம் விருப்பதற்கு ஏழம்பட்டி மாறி தங்கமா சக்கமால்புரம் செல்வமா, ஏழம்பட்டி மாறி தங்கமா சக்கமால்புரம் செல்வா. முதலிடத்தை விருப்பதற்கு கொடி எடுப்பதற்கு வச்சே ஒரு கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம், கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம் எம் ஜெயசூர்யா. ஏஎம்பட்டி ஏஎம்பட்டி பின்னாடி இருக்க, பின்னாடி இருக்க, மாறி தங்க பின்னாடி மாடு அழைக்கக்கூடாது. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பரணிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் ஜக்கமால்புரம் பொன்செல்வம் சில்வர்புரமா சில்வர் கட்டியானே சில்வர்புரம் இணைந்து இரண்டாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா அழகர் பெருமாள் மேட்டூர், அழகர் பெருமாள் மேடு உச்சத்திருவதி சுப்பிரமணியாபுரம் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயா.
ஓட்டிக்க ஓட்டிக்க விக்கி.
நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தினை விடுப்பதற்கு கயத்தார் தங்க பாண்டியா மூக்கப்படா. நான்காவது வந்து கொண்டிருப்பது வெற்றி என்ற முனியசாமி கலைஞான முனியசாமி ராமச்சந்திரன் ஒன்றிய உறுப்பினர் அஇஅதிமுக சேர்மா முன்னாள் சேர்மா போட்டுமே போன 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 ஏஎம்பட்டி மாறி தங்கமா மேட்டூர் ராயலா சக்கமால்புரம் செல்வமா மூக்கப்பனா கயத்தா தங்க பாண்டியா. கடுமையான போராட்டம். முதல் எடுப்பதற்கு விலைக்கு ரேட்டு விலைங்க அண்ணா ரேட்டு விலைக்கு
ஐயா.
வந்து கொண்டிருப்பது பரங்கிய ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம் செல்வம் சில்வர்புரம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மேட்டூர் ராயலா மாறி தங்கமா அரிநாயகபுரம் செல்வமா மூக்கப்படா கடலூர் கயத்தார் தங்க பாண்டியா மாரி ராஜாவா கச்சேரி தலைவாய்புரம் கலையா வைப்பார் ராஜாவா கச்சேரி தலைவரம் காசியா காடு வருகட்டு வருகட்டு வருகட்டு.
அது எப்படி கொடுப்பாரு? 30 எண்ணி வச்சு. அவன் வாங்கலப்பா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
ஓட்டு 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 ஓட்டு.
எங்க கொண்டு வராங்க? ஆமா, ஊரு வந்து அங்கிட்டு பக்கத்து ஊர், ஆத்தாங்கரை பக்கத்தில்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஓட்டிக்கோ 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 போவோம்.
கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு ஆறாவது வந்து கொண்டிருப்பது கருமாரியம்மன் கச்சேரி தளவாய்புரம் ஆறாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா கேஎம்பட்டி மாறி தாத்தா. யாரு ஓடாதீங்க தம்பி, யாரு ஓடாதீங்க, யாரு ஓடிடுவனா, யாரு ஓடாதீங்க, ஓட்டா யாரு அடக்குறாதியா? மாரி ராஜாவா, மேட்டூர் ராயலா, மூக்கப்பனா, அரியநாயகிபுரம் செல்வமா, ஜக்கமால்புரம் செல்வமா? முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார் பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே 23 ஜோடி காளைகள், 23 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு பரணிஜெயம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜக்கமால்புரம், பரணிஜெயம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜக்கமால்புரம் பொன் செல்வம் சில்வர் முரா. ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி கிங். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முனியசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் அஇஅதிமுக முன்னாள் சேர்மான்.
முனியாண்டிச்சின் நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் விளாத்துக்குளம் இணைந்த இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி, ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பான். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்குச்சாலை முகிலா ராமச்சந்திராபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம் துணை சாரதி விருசம்பட்டி தோலாய். சக்கமால்புரம் செல்வமா மூக்கப்பனா, அரியநாயகிபுரம் செல்வமா சங்கரப்பேரி மாரி ராஜாவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். Gudalur Mookkappan, Gudalur Mookkappan. Right right right. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினையும் முதல் இடத்தினையும் தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் பரணிஜெயம் ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம், பரணிஜெயம் ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம் பொன் செல்வம் சில்வர்புரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி கிங். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா முனியாண்டிச்சி நினைவாக பெற்று என்ற முனியசாமி கலைஞானபுரம், கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் விளாத்திகுளம் அஇஅதிமுக முன்னாள் சேர்மான். முதல் இடங்களை பிடிப்பதற்கு கூடலூர் முக்கப்பனா சக்கமால்புரம் செல்வமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பசாமி துணை மொட்டை கோபுரம் முனியசாமி துணை தாடி குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி, செக்காரக்குடியா ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரி ராஜா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்கு சாலை முகிலா ராமச்சந்திராபுரம் இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம் துறைச்சாரதி விருத்தப்பட்டி சோலை. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெயசூர்யா ஏஎம்பட்டி கருமாரியம்மன் கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஏஎம்பட்டி மாரி தங்கம். சக்கமால்புரம் செல்வமா கூடல் ராயல் வராப்லையா? ரைட்டு. உசன் குமரட்டியாபுரம் அழகர் பெருமாள் மேட்டூர். ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயல் துணை சாரதி வித்யா. முதல் இடங்களை விடுப்பதற்கு கடுமையான போராட்டம்.
வேணாம் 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 வேணாம்.
23 கோடி கொஞ்சம் 23 கோடி காலைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலில் கொடி எடுத்த முதலாவதாக முதல் பரிசினையும் முதல் இடத்தினையும் தனக்கு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் பரணி. நாலாம் மட்டும் விடாதீங்க.
ஓட்டிக்கோ
நாலாவது மாட்டம் ராயல் என்ன யார் யாரும் அடைக்க வேணாம், அடைக்க வேணாம், ஓடாத தம்பிடே.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ
செல்வன மாடு போற நின்றுக்கா தம்பி, செல்வன மாடு போற ரெண்டுக்கா ரெண்டுக்கா ரெண்டுக்கா. அறிவிக்க மாட்டேன் பாத்துக்கா, அறிவிக்க மாட்டேன். என்ன பஞ்சாயத்து அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க. மாடு முறையா வந்துகிட்டு இருக்கு, யார் யாரும் மறைச்சிட கூடாது.
ஓட்டிக்கோ. முன்னாடி போயிடும்.
அண்ணே நடுவுல போனே ஓரத்துல போற மட்டையை தூத்து கொடுக்குமா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் போட்டி எடுத்து முதலாவதாக முதல் பரிசு வந்து கொண்டிருக்கின்ற அதனை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி தக்கம்மாள்புரம் செல்வம் துணைக்காரர். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூணாவது மாடு தனியா, நாலாவது ஐந்தாவது தனியா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய பெருந்தலைவர் புனியசக்தி ராமச்சந்திரன் லட்சுமி நாராயணபுரம் முனியாண்டிக்கு நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரா ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் மூக்கப்பா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தாடிக்குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரி ராஜா.
ஓகே, மொத மாட்டை விட்டுரு, மொத மாட்டை விட்டுரு.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக தனியாக தனியாக
அவர் எடுக்கக்கூடாது.
சங்கரப்பேரி மாறி ராஜாவா மூக்கப்பனா இரண்டாவது தட்டிச்செல்வது பொட்டகபுரம் முனியசாமி துணை, பழத்தாமடி கருப்பசாமி துணை, தாடி குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி.
சைடு சைடு
மூன்றாவது பரிசை தட்டிச் சென்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய பெருந்தலைவர் புனியசக்தி ராமச்சந்திரன் லட்சுமி நாராயணபுரம் முனியாண்டிக்கு நினைவாக வெற்றி என்ற முனியசாமி கலைஞரபுரம். அண்ணே பாரியா ஓரமா இருக்குது, ஓரமா இருக்குது. நாலா மாட்டோம், யாரும் ஓடாத, நாலு வண்டி யாரும் ஓடாத, நாலு வண்டி யாரும் ஓடாத, நாலு வண்டி யாரும் ஓடாத, ஓடாத, அடைக்க கூடாது, அரசு மட்டும் ஓட்டிக்கோ, அடைக்க கூடாது, அரசு மட்டும் ஓட்டிக்கோ.
கொஞ்சம் வந்த நம்பர் போட்டாச்சுல.
நான்காவது வந்து கொண்டிருப்பது விஜயன் ரோஹித் குமரட்டியாபுரம், விஜயன் ரோஹித் குமரட்டியாபுரமா, விஜயன் ரோஹித் குமரட்டியாபுரம் அழகர் பெருமாள் மேட்டூர். ஐந்தாவது திருச்செந்தூர் முருகன் துணை, திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்கு சாலை முகிலா ராமச்சந்திரபுரம்.
எல்லா பக்கமும் மணக்க போகிறாங்களே.
அதே ஸ்டேஜில் போட்டுமே மைக்கடி ஸ்டேஜில் போட்டோம். வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாட்டை அழைச்சி கொஞ்சம் கொண்டு வாங்க, ஸ்டேஜ் கொண்டு வாங்க. மச்சான்.